அதுக்கு சாரி என்று கூறினான். ஷிவானி தன் முட்டைக்கண்ணை உருட்டி சர்வாவை ஆச்சரியமாக பார்த்தாள். சர்வாவிற்கு அவளிடம் வேறு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அதற்கு காரணம் அவளோடு இங்கு வந்ததால்தான் ஜானி மற்றும் அவன் நண்பர்களை அவனால் மீட் பண்ண முடிந்தது. மற்றபடி அவளை சந்தித்ததில் பெரிய அளவிற்கு மகிழ்ச்சி எல்லாம் அவனுக்கு இல்லை. அதற்கு சிரித்த ஷிவானி, எனக்குமே உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுல ஹாப்பி தான், ஆனா என்ன கொஞ்சம் சீக்கிரமா முடிஞ்சிட்ட மாதிரி இருந்துச்சு, சோ see you soon என்று சொல்ல சிரித்துவிட்டு சென்றாள். அவள் போன பிறகு சர்வா திரும்பி பார்த்தான். அவர்கள் வெகு தூரம் சென்று விட்டதாக தோன்றியது. அப்போதுதான் சர்வா ரோட்டை கவனித்தான். அவன் மீண்டும் ஜானி சென்ற பக்கம் செல்ல வேண்டும் என்றால் வெகு தூரம் சென்று you turn எடுக்க வேண்டும். அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாதே என்று யோசனை செய்தவன் காரை திருப்பாமல் ரிவர்ஸ் கியரில் போக ஆரம்பித்தான். கவனமாக ரிவர்ஸில் சென்று கொண்டிருந்தான். அப்போது திடீரென குறுக்கே வந்த ஒரு கார் மீது லேசாக மோதிவிட்டான். அதிலிருந்து இறங்கிய நபர், ஏய் அறிவில்ல உனக்கு, நடு ரோட்ல உன் இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டுவியா என்று கத்திக்கொண்டு வர, சாரி சாரி என்று கூறிய சர்வா காரை சுழற்றி you turn அடித்தவன் வேகமாக ஜானி மற்றும் அவன் நண்பர்கள் சென்ற வழியில் பறந்தான். அங்கு வந்து பார்த்தால் ஜானி அவனது ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை. இந்த பக்கம்தானே வந்தானுங்க, எங்க போயிருப்பாங்க என்று குழப்பமான சர்வா காரை விட்டு இறங்கி அந்த இடம் முழுவதும் தேட ஆரம்பித்தான். அப்போது, என்ன விடுங்க, வலிக்குது, விடுங்க அம்மா என்று யாரோ கத்தும் சத்தம் கேட்க அந்த பக்கமாக ஓடினான். அங்கு ஜானியின் ஃப்ரெண்ட்ஸ் கீழே விழுந்து கிடக்க பத்து பேர் கொண்ட ரவுடி குழு ஜானியை அடித்துக் கொண்டு இருந்தது. வலி தாங்க முடியாமல், என்ன விடுங்க பிளீஸ், அடிக்காதீங்க என்று கத்திக்கொண்டு இருந்தான் ஜானி. நினைச்ச என்று மனதில் நினைத்த சர்வா ஒரு கருப்பு கலர் துணியை முகத்தில் கட்டிக்கொண்டு வேகமாக அவர்களிடம் சென்றான். கூட்டத்தில் இருந்த ஒருவன் அதை பார்த்து, ஏய் யாரா நீங்கெல்லாம் வரக்கூடாது, கிளம்பு என்று சர்வாவை பார்த்து கத்த, முதல்ல அவனை அடிக்கிறத நிறுத்துங்கடா, ஆளு ஒவ்வொருத்தனும் பார்க்க எரும மாடு மாதிரி இருந்துகிட்டு ஒரு சின்ன பையனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, வெக்கமா இல்ல என்று சர்வா அவர்களை பார்த்து கேட்க, தாடா காப்பாத்த வந்துட்டார் ஹீரோ, ஏய் எனக்கு இப்ப ரெண்டு கொலை பண்றதுக்கெல்லாம் மூடு இல்ல, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, இல்ல என்கிட்ட அடி வாங்கிய செத்துருவ என்று மிரட்டினான் ஒருவன். ஓ இது வேறயா, பரவாயில்ல, உனக்கு மூடு வர வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
என்று கைகளை கட்டிக்கொண்டு சர்வா நிற்க அந்த மொத்த கூட்டமும் அவனை கொலை வெறியோடு பார்த்தது. அந்த கூட்டத்திற்கு லீடர் போல இருந்த கருப்பு சட்டைக்காரன் முன்னால் வந்து, ஏய், மனசுல என்ன பெரிய ஹீரோ நினைப்பா? மூஞ்சில கச்சிப்ப கட்டிட்டு வந்துட்டு சீன் போட்டா நாங்க பயந்துடணுமா? நான் காண்டாரத்துக்குள்ள போயிட்டு இல்ல இவனோட சேர்த்து உனக்கும் சமாதி கட்டிடுவேன் என்று விரலை நீட்டி எச்சரித்தான். அதையெல்லாம் கண்டுகொள்ளாத சர்வா மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று கவுண்ட் செய்துவிட்டு அடி வாங்கி கிடக்கும் ஜானி பக்கம் திரும்பி, டே தம்பி, உன் பேர் என்ன என்று கேட்க அவன் ஜானி என்றான். ஆ ஜானி, நீ என்ன பண்ற? மார்ச்சுரிக்கு ஃபோன் பண்ணி ஒரு பத்து பாடி வந்துகிட்டு இருக்கு, உடனே ஸ்ட்ரெச்சர் மத்த ஏற்பாடெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லு. நாம கொஞ்ச நேரத்துல இங்கிருந்து போயிடலாம் என்று சிறிதும் பயமில்லாமல் கெத்தாக சர்வா கூற அந்த மொத்த கூட்டமும் அவனை அடிக்க பாய்ந்தது. அடுத்த நொடியிலிருந்து சர்வாவின் அதகளம் ஆரம்பித்தது. தன்னை அடிக்க வந்த ஒருவனை அருகிலிருந்த சுவற்றில் விசிறி அடித்து அவன் மண்டையை உடைத்தான். இன்னொருவன் வயிற்றிலேயே எட்டி உதைக்க வலி தாங்க முடியாமல் கீழே விழுந்தான் அவன். அடுத்து வந்தவன் கையை வளைத்து பிடித்து முறித்து இருக்க எலும்பு நொறுங்கும் சத்தம் நன்றாகவே வெளியில் கேட்டது. அடுத்தடுத்து தன்னை அடிக்க வந்தவர்களையும் இதே போல அட்டாக் செய்தான் சர்வா. சில நிமிடங்களில் அந்த இடமே மொத்தமாக இரத்த களரியாக மாறியிருந்தது. எப்படியும் இன்று இவர்களிடம் அடிவாங்கி சாகப் போகிறோம் என்ற அளவிற்கு பயத்திலிருந்த ஜானி நடப்பதை நம்ப முடியாமல் பெரிய அளவில் ஷாக் ஆகி இருந்தான். இப்போது அவன் கண்களுக்கு தன்னை காப்பாற்ற வந்தவன் கடவுளாகத்தான் தெரிந்தான். இறுதியாக அந்த கூட்டத்தின் லீடரை சர்வா அடி வெளுத்துக் கொண்டிருக்க அவன் வலியில் கத்தித் துடித்தபடி யாரா நீ என்று கேட்டான். சர்வாவின் கண்களில் அப்படி ஒரு கம்பீரம் மின்ன அவன் ஒரு சாதாரண ஆள் இல்லை என்று அந்த ரவுடி உணர்வதற்குள் சர்வா ஓங்கி அவன் நெஞ்சில் மிதித்திருந்தான். அந்த லீடர் அப்படியே மயங்கிப் போனான். அனைத்து ரவுடிகளையும் வீழ்த்திவிட்டு கையை உதறியபடி நடந்து வந்த சர்வாவை வாய் பிளந்து ஆச்சரியமாக பார்த்துக் கொண்டிருந்தான் ஜானி. அவன் கை, கால்கள், முகம் என்று அனைத்து இடங்களிலும் அடி பலமாகவே விழுந்திருக்க அவனால் பேசக்கூட முடியவில்லை. என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks. யார் நீங்க? உங்க பேர் என்ன என்று கேட்க அவனையும் கீழே விழுந்து கிடந்த அவனுடைய ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்த சர்வா, ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும், உன் ஃப்ரெண்ட்ஸையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போ என்று சொல்லிவிட்டு நகர மீண்டும் ஜானி, சார் நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே என்று கேட்க, அண்டர்வேர்ல்ட்ல இருக்கிற எல்லாருக்கும் போய் சொல்லு, காட்டை விட்டு தப்பிச்சு போயிருந்த டைகர் மறுபடியும் வந்துடுச்சுன்னு. இனிமே இந்த அண்டர்வேர்ல்ட் டைகருக்கு மட்டும்தான் என்று சர்வா சொன்னான். ஜானி அதிர்ச்சியுடன், நீ நீங்க டைகர் என்று சொல்லி தடுமாற தான் காண்பது கனவா இல்லை உண்மையா என்று கூட ஜானிக்கு புரியவில்லை. சர்வா முகத்தில் கர்ச்சீஃப் கட்டியிருந்ததால் அவன் முகத்தை முழுவதுமாக ஜானியால் பார்க்க முடியவில்லை. அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் ஜானி மேலும் எதுவும் பேசும் முன் சர்வா அங்கிருந்து கிளம்பியிருந்தான். ரவுடிகளோடு சண்டை போட்ட அவனுக்கும் சில அடிகள் விழுந்திருக்க கை கால் எல்லாம் நன்றாகவே வலித்தது. அந்த வலியுடனே வேதிகாவின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். உள்ளே நுழைவதற்கு முன்பே நன்றாக மூச்சை இழுத்துவிட்டுக் கொண்டவன், உள்ள என்ன நடந்தாலும் நிதானமாயிருக்கணும் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு மெல்ல உள்ளே நுழைந்தான். அப்போது எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. நாம எப்படியாவது அந்த விக்ரமன் கிட்ட இத பத்தி பேசணும். இப்போதைக்கு அவரால மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும் என்று குணசேகரன் சொல்லிக் கொண்டிருக்க மொத்த குடும்பமும் அமைதியாக அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தனர். அனைவர் முகமும் சற்று சீரியஸாக தெரிந்தது. கூடவே ஏதோ பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்பதையும் சர்வாவால் புரிந்து கொள்ள முடிந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.